அதுவும் வேணான்னு சார். ரமேஷ் நம்ம கூடயே ட்ராவல் ட்ராவல் பண்ணல, ரமேஷ் தெரியும் பல்ஸ். ரைட் சார், இது இதுக்கு நீங்கள் கைத்தறி தான் ஆகணும். ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, two four double nine. ரைட்டா சார்? நெக் டு நெக் தான் பண்ணியிருக்கோம், கரெக்டாக வச்சு தான் பண்ணியிருக்கோம். எதுவுமே எக்ஸ்ட்ராவாக ரொம்ப ப்ராஃபிட் பண்ணலாம் பண்ணல. ஸோ சேல்ஸ் இருக்கும்னு நம்புகிறோம், நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். நம்ம புட்லூர் வந்து அப்பையிலேருந்தே வந்து பழைய ஆஃபீஸை பண்ணதுலேருந்தே வந்து பெருசாக கை கொடுத்த ஏரியா புட்லூர். அதே லேண்ட் ஓனர். அப்போ பாருங்கள் நம்ம எப்படி ட்ராவல் பண்ணியிருக்கோம்னு. அதாவது அப்பா அப்பாவுக்கு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி யார் லேண்டு தந்தாங்களோ அவங்களே இன்றைக்கும் லேண்டு தந்திருக்காங்க. ஸோ அதனால் சாருக்கும் பெரிய கைது தரலாம். ஸோ ஏன்னா அவங்க நம்மளா இருந்த வருஷம், ஏன்னா அவங்க ஃபுல்லாக அவுட் எடுத்து தராமல் நம்மளா இருந்த வருஷம் அப்புறம் டைம்லாம் தந்து தான் தந்தாங்க சார். ஸோ அதான் விஷயம். ஸோ பண்ணிடலாமா? ரைட். ஸ்டேஷன்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தான். நம்மளே நமக்கு வந்து இடம் வாங்கி வீடு கட்டு வரணும்னாவும் புட்லூர் ரொம்ப அருமையான ஏரியா. ரமே ரமேஷ் சார்லாம் கூட புட்லூரில் பார்த்துட்டு இருந்தாங்க, இடம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்துட்டு புட்லூர் வந்து நம்ம நம்ம ஒரு இடத்துல வீடு கட்டிட்டு கூடிய வரணும்னா கூட புட்லூர் பெட்டர் ஏரியா தான். ஸ்டேஷன்லேருந்து ஒரு கிலோமீட்டர் நம்ம வீடு கட்டியிருக்கலாம். ஊர் நல்ல ஊர் ஆக்சுவலாக புட்லூர். ஸோ சிறப்பாக முடிச்சிருவோமா?
முடிச்சிடலாம் சார்.
அதாவது என் அதாவது எண்ணூர் டு மகாபலிபுரம் ரோடு இருக்குல்ல, two hundred feet outer ring road, இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர், ஆறுநூறு மீட்டர், கரெக்டாக ஆறுநூறு மீட்டரில் கிராஸ் ஆகுது. சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர் நடந்து போகிற தூரத்தில் வந்துட்டு மகாபலிபுரம் கனெக்ஷனும் எண்ணூர் கனெக்ஷன், அதாவது வந்து நார்த்லேருந்து சவுத் வரைக்கும் எல்லாம் கனெக்ட் பண்ணுற ரோடு இங்கேருந்து அரை கிலோமீட்டர் தான். ஸோ அது பெரிய செல்லிங் ஃபேக்டர் அதுவும் இருக்கும்.
சைட்டுக்குள்ள இருக்கிற சொல்லி சைட்டுக்குள்ள வர மாதிரி.
டிரான்ஸ்போர்ட் புரியல. சைட்டு உள்ளே வந்துட்டு நமக்கு என்னதுன்னா ஃபுல்லாகவே கேட் கம்யூனிட்டி, ஃபுல்லாக காம்பவுண்ட் வந்துடும். அது இல்லாமல் என்ட்ரன்ஸ் ஆர்ச்சு, அது இல்லாமல் வந்துட்டு தனியாக வந்துட்டு போர் போடுறோம். போர் போட்டு எல்லா தெருகளுக்கும் pipe line connection,
இவ்வளோ செலவெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், நூறுரூவா ஏற்றலாமா அதில்?
E B E B facility வந்துட்டு எல்லா ரோடுக்கும் E B facility, street லைட்டும் சோலார் ஸ்ட்ரீட் லைட், எல்லா எல்லா தெருகளுக்கும் solar street light. So drainage model வந்துட்டு இங்கே ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியலை. ஸோ அதனால எஸ்டேட் பண்ணுறோம்.
வேண்டாம் மணி, அது வேண்டாம். இல்ல, ட்ரைனேஜ் இங்க
அதான் அதான் என்னதுன்னா ட்ரைனேஜ் வந்து நம்ம போடுறது பிரச்சனை இல்லை. அங்கே விசாரிச்சு பார்த்த வரைக்கும் ட்ரைனேஜ் வந்து பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக இது செப்டிக் டேங்க், ஏதாவது பயோ செப்டிக் டேங்க் ஒர்க் ஆகலன்னு சொன்னாங்க. ஸோ அதனால வந்துட்டு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி கொண்டு வரல. பட் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி தவிர பாக்கி அனைத்து ஃபெசிலிட்டியும் சைட்டில் உண்டு. ரைட்டா சார்? ப்ரீமியம் சைட்டாக இருக்கும். தனியோட ப்ரீமியம் சைட்டில் இது ஒரு ஒன் ஆஃப் the சைட்டாக இருக்கும். நன்றி சார், நன்றி மேடம், வணக்கம்.